வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலத்தை செவ்வாய் வெள்ளிக்கு போடலாங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது ஒரு சிம்பிள் கோலம். நான் வந்து இந்த மாதிரி முதல்ல வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அச்சில் போட்டேங்க. அச்சு இல்லைனாலும் இதையே ஒரு 2-3 கோடாக போட்டு விட்டால் போதுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய வீடியோ இருக்குதுங்க, நிறைய கோலங்கள் இருக்குது பாருங்கள். அப்புறம் விளாக்ஸ் கூட இருக்குது, கார்டன் வீடியோஸ் இருக்குது, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதே மாதிரியே ஈஸி கலர் கோலம்னு ஒரு கலர் கோலம் சேனல் வச்சுருக்குறேங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுலேயும் வீடியோஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, பாருங்கள். என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலையும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்புறம் சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க. அந்த சேனலையும் பாருங்கள். அதில் ஈஸியான டேஸ்டான ரெசிபீஸ் கொடுத்துட்ருக்குறேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலும். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
അവിടെ ഇരിക്ക്, അവിടെ ഇരിക്ക്. അവിടെ ഇരിക്ക്, അവിടെ ഇരിക്ക്.
இறங்கு.
Hi.
பின்னாடி இருக்கு தங்கம். வரே போக. பின்னாடி இருக்கா? சரி, வா, பின்னாடி ஐஸ்கிரீம் வாங்கி பின்னாடி. பின்னாடி வா. என்ன தம்பி, சரி, சேச்சி இருக்கு. வா. பின்னாடி வா. விடு பாய். உனக்கு போகல இன்னும் போ. காலை நல்லா தூக்கோ. காலை விடுனா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிள் கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை 6 இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 3 சேனலுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு சிம்பிள் கோலம். சென்ட்ரல் மட்டும்தான் அச்சு யூஸ் பண்ணியிருக்கிறோம், சுற்றி கையில் தான் வரைஞ்சிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. Thank you for வாட்சிங்.